அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில், அதாவது ரிஷப ராசியில் நடைபெறவிருக்கும் செவ்வாய் மற்றும் குரு ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த நிகழ்வு 11/7/2024 முதல் 25/8/2024 சுமார் 45 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கவிருக்கும் ஒரு யோக காலம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த குரு பகவான் நவ கிரகங்களின் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஒருவருக்கு செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்ட பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றே கூறலாங்க. அடுத்ததா இந்த செவ்வாய் நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடியவர். ஒருவருடைய தன்னம்பிக்கை மற்றும் துணிச்சல், தைரியம், விடாமுயற்சி ஆகிய அனைத்து பண்புகளையும் கொடுக்கக்கூடியவர். அதே போல இந்த செவ்வாய் பகவான் சில யோகம், கட்டிடம் கட்டுவதற்கான யோகத்தையும் நிலம் சம்பந்தப்பட்ட யோகங்களையும் கொடுக்கக்கூடியவர் இந்த அங்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை விருச்சிகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்கள் எந்த விஷயத்தையும் நிதானத்தோடு செயல்படக்கூடிய நபர்கள் என்றே கூறலாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ரொம்ப பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் ஏதாவது தவறுகள் மற்றவர்கள் செய்கிறாங்க, ஒருத்தர் வந்து கண்ணு முன்னாடி தப்பு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தவறை வந்து சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்கூடிய நிலையென்னா யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து கடுமையான வார்த்தைகள் அப்படிங்கிறது கூற மாட்டாங்க. அப்படி அவங்க கூறுனாங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் அடுத்தவர்களை ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கும். ஸோ இவங்க இப்படி நம்மளை பேசிட்டாங்களே அப்படிங்கிற அளவுக்கு சூழலை உருவாக்கிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாரையுமே அனாவசியமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது பேசக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நவகிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர். ஸோ யாருக்காக நாம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறோம், யாருக்காக எல்லாத்தையுமே பண்ணுறோம் அப்படின்னா அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தங்கள் அப்படிங்கிறது சில காலகட்டங்களாகவே இருக்குங்க. எந்த விதத்தில் எந்த முயற்சிகள் பண்ணாலும் ஏதாவது ஒரு விதத்தில் தடையாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ செய்கிற காரியத்தில் பெரிய பெரிய தடைகள் அப்படிங்கிறது வருது. அதே நேரத்தில் யாருக்காவது உதவி செஞ்சால் அது மூலமாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறது, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய போய் அது மூலமாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறத அனுபவிச்சது.
யாருக்கும் வந்து தீங்கே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கு எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்தில் துரோகங்கள் செஞ்சிட்டே இருக்காங்க. ஸோ கணவன் மனைவி உறவுலையும் வந்து நல்ல ஒரு நெருக்கம் அப்படிங்கிறதே இல்லை. பிள்ளைகளுக்கு மேலே நல்ல ஒரு, அதாவது ஒரு நல்ல ஈர்ப்போ, ஒரு நல்ல விஷயங்கள் அவங்கள ஒரு கேர் பண்ணிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. எல்லா அமைப்பும் நம்மளுக்கு இப்படியே போயிட்டுருக்கே, எதனால் இந்த பிரச்சனைகள், எதனால் இந்த மாற்றங்கள்? ஸோ நம்மளுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏதாவது பாதிப்புகள் இருக்குதா, இல்லை கிரக அடைவுகள் அப்படிங்கிறது சரியில்லையான்னு சொல்லி யோசித்து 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 இதனால் மன வேதனைகள் அப்படிங்கிறது சந்தித்தது ரொம்ப அதிகங்க. உடல் ரீதியாகவும் பாதிப்புகள் அப்படிங்கிறது, மன ரீதியாகவும் தேவையில்லாத சில கஷ்டங்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது எல்லா அமைப்புமே இருந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம தடைப்பட்டு இருக்கிறோம். எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக தான் போயிட்டுருக்கு. ஒரு படி எடுத்து வச்சா 4 படி சறுக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிட்டுருக்கு. ஸோ இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது நல்ல காலம் பிறக்காதா, இந்த நிலையெல்லாம் நமக்கு மாறி நம்மளும் மற்றவங்க மாதிரி சகஜமாக வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த 7ஆம் இடம் கலசரஸ்தானத்தில் வந்து நடைபெறவிருக்கும் இந்த guru மற்றும் செவ்வாய் ஆகிய 2 கிரகங்களுடைய சேர்க்கை எல்லா விதமான நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. தொழிலில் காரியங்கள் தடை, இதை பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய ஸ்டெப் எடுத்துகிட்டே இருக்கேன், அதெல்லாமே பிரேக் ஆகிட்டே இருந்தது. ஸோ இன்றைக்கி எப்போ தான் நம்ம வந்து இது ஆரம்பிக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னிங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய சில முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கை கொடுக்குங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்கள் பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிரும். அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க, அதுக்கு கரெக்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரமாட்டேங்குது. ஏன்னா நானுன்னு ஒன்று யோசிச்சேன்னா அது ஏதாவது ஒரு விதத்தில் பிரேக் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிறு முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 7ஆம் இடத்துல வந்து பயணிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான நிலை அப்படிங்கிறது இருக்குது. இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை எதிரியாக நினச்சாங்களோ அவங்களே உங்களை பார்த்து ஓகேங்க, நான் செய்தது தவறு தான், நான் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரோதிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை. அடுத்ததாக இந்த வேலைக்கு போகக்கூடிய நபர்கள், வேலை செஞ்சிட்ருக்கோங்க, வேலையில் வந்து பெருசாக வந்து ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஏன்னா வந்து வேலை செய்கிற இடத்துல எனக்கு நிறைய திறமைகள் இருக்குது, நிறைய திறமைகள் எல்லாமே செஞ்சிட்ருக்கிறேன், நல்லா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். ஆனால் என்னுடைய விஷயங்கள் யாருமே பெருசாக என்னுடைய உயர் அதிகாரிகள் வரைக்கும் என்னுடைய வேலையில் வந்து அவங்க வந்து என் மேலே வந்து ஒரு கவனத்தை செலுத்த மாட்டேங்கிறாங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், அதில் எந்த பலனும் இல்லை, திறமை இருந்தும் கரெக்டான விதத்தில் அதுக்கு உண்டான பெனிஃபிட் இல்லைன்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு சென்று ஒரு வேலைக்கு பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி காலகட்டங்களில் இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களும் சரிங்க, வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள். ஸோ இந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தீர்ந்து அங்கே நம்மளை யாரெல்லாம் வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லாத ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவங்களோட வேலையை கொண்டு வந்து நம்மகிட்ட திணிச்சிட்டு இருந்தாங்களோ இந்த நிலையில் அனைத்தும் மாறிங்க. ஒரு நல்ல சூழல், அதாவது பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. வேலை தேடிட்டு இருக்கும், குறிப்பாக வேலை தேடிட்டே இருக்குங்க. அதே மாதிரி இருந்த வேலையை இழந்துட்டேன், இப்போ புதுசாக ஒரு வேலை தேடுறதுல ரொம்ப சிரமமாக இருக்குது, எனக்கு வேலை அப்படிங்கிற ஒரு அமைப்பே இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் வந்து திருமணம் அப்படிங்கிறதே ஒன்று நடக்காமல் இருக்குங்க. என்ன பிரச்சனைன்னே தெரியல, ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷம் இருக்குதா, ஸோ அந்த திருமணம் அப்படிங்கிறது எனக்கு தடை நடந்துகிட்டே இருக்குது, வரவங்க போகிறவங்களாம் என்னப்பா இன்னுமே பையனுக்கு வயசாகிட்டே இருக்கு, இன்னுமே வந்து கல்யாணம் பொண்ணு பார்க்கலையா, அதே மாதிரி பொண்ணுக்கு வயசாகிட்டே போகுது, இன்னமும் வந்து நல்ல வரன் அமையலை, ஸோ இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மாதிரி தோஷங்களுக்கு உண்டான நிவர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கு என்னை அமுச்சு விட்டு, ஸோ கடைசி காலகட்டங்களில் இருக்கிறதுக்கு எனக்கு வந்து திருமணத்துக்கு மேலேயே வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ இதே நிலை போச்சு அப்படின்னா நம்ம தனியாகவே வாழ்ந்துக்கலாமோ அப்படிங்கிற ஒரு நிலைக்கே தள்ளப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த நிலை எனக்கு மாறாதா, திருமணம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்காதா? ஏன்னா எல்லாருமே ரொம்ப வந்து ஏளனமாக பேசக்கூடிய அளவுக்கு சூழல் மாறிடுச்சு. இன்னுமா கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறத அவங்க வந்து என்னை கேட்குறாங்களா இல்லை என்னை வந்து குறை சொல்கிறாங்களா அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடியாத நிலையாக இருக்குங்க. மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டுகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஏழாம் இடமான கலசரஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த ரெண்டு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை திருமணம் சம்மந்தப்பட்ட பந்தங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்குங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டு போயிருப்பாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க இல்லைங்க, அந்த லைன்ஸ்லாம் திரும்ப உங்களுக்கு வந்து அந்த திருமணத்திற்குண்டான சில யோகத்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்குங்க. அதே போல் இரண்டாவது திருமணத்திற்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்கு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்ததாக இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது, அவங்க மட்டும் பேசிட்டாங்கன்னா பரவாயில்ல, இந்த மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் அப்படிங்கிறது ஒன்று ஒன்று இருக்கும். ஃபேமிலி சம்மந்தப்பட்டவங்க, அதாவது கணவன் மற்றும் கணவர் சம்மந்தப்பட்டது, அதாவது இந்த மாமியாரோ இல்லை ஒரு நாத்தனார் மூலமாகவோ ஏதாவது சில பாதிப்புகள் அப்படிங்கிறது நம்மளை வந்து குறை சொல்கிறதுக்காகவே அவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதே போல் மனைவி சார்ந்த சில அமைப்புகள், மாமனார் மாமியார் மூலமாகவும் மனைவியோடைய சகோதரர் சகோதரிகள் மூலமாக ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வந்து நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்தில் இந்த மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் இருந்ததுனால நல்லா இருந்த குடும்பம் பிரிந்து வாழக்கூடிய நிலை அப்படிங்கிறதுலாம் ஏற்பட்டிருக்குங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையே அவங்களுடைய பிரச்சனைகள் இல்லாமல் மற்றவர்களுடைய பிரச்சனையை மட்டுமே வச்சு பேசக்கூடிய நிலை. நீங்கள் அவங்க உங்கள் அப்பா அப்படி பண்ணார், உங்கள் அம்மா அப்படி பண்ணாங்க, உங்கள் அக்கா தங்கச்சிங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள பற்றி குறையாகவே எடுத்து சொல்லி சொல்லி ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் போய் ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்து வாழக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்திருக்குங்க. ஸோ இந்த நிலை எங்களுக்குள்ளே எப்போவுமே பிரச்சனை நடந்தது இல்லைங்க, பட் அதை உட்காந்து பேசக்கூடிய நிலையே எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரெண்டு பேரும் கணவன் மனைவியோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அனுசரிச்சுக்கிட்டுங்க, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, யார் மேலே தவறுகள் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து பேசி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru மற்றும் sevvai ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. அடுத்ததாக அந்த வீடு கட்டி முடிக்க முடியாத ஒரு நிலை இருக்குங்க. புதுசாக ஒரு சொத்து பத்துக்கள் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கோம். ஸோ அந்த அமைப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்போ தான் மாறும்? தேவையில்லாத செலவுகள், அதாவது வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆரம்பித்தோம், அந்த பணம் வேற ஒரு விதத்தில் செலவாயிட்டே இருக்குது. கொடுத்த இடத்துலையும் கரெக்டான நேரத்தில் பணம் வரல. ஸோ வீடு கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப காலகட்டமாக ஒரு பெரிய ஆசையாகவே இருக்குது. அந்த வீட்டு வேலையை தொடங்கியாச்சு, ஆனால் அந்த கரெக்டான நேரத்தில் முடிக்க முடியல. சில பேருக்கு வீட்டை ஆரம்பிக்கவே முடியல, எல்லாமே அஸ்திவாரம்லாம் போட்டு வச்சாச்சுங்க, ஆனால் அந்த வீடு வேலை அப்படிங்கிறது முடியவே மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவங்களை, புதுசாக ஒரு இடம் வாங்கணும்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள், நல்ல இட அமைப்பு இல்லைங்க, ஏன்னா போய் பார்த்துட்டு நிறைய சைட் பார்த்துட்டோம், ஆனால் அது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு தன்னுடைய வீட்டு வேலையை முடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, ஆரம்பிக்காதவங்க இந்த தருணத்தில் அந்த வீடு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து அதாவது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. அடுத்ததாக இந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ரொம்ப நாளாக வந்து ஒரு சில பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்குங்க. சரியாக தூக்கமே இல்லாமல் இருக்குது, உடல் வந்து சோர்வு அடைஞ்சிட்டே இருக்குது, நல்ல ஒரு தெம்பே இல்லை, எதுக்கெடுத்தாலும் உடல் ரீதியாக டயர்டாகிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்கிறது. அதுக்கடுத்தது உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் மருத்துவம் ரீதியாக சில ஆப்ரேஷன் சர்ஜரிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் சூழல் ஏற்பட்டுருக்கு. இந்த நிலையெல்லாம் எப்போ தான் முழுமையாக தீரும்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த குருவோடைய ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் சேர்ந்துருந்துச்சு. உடல் ரீதியாக அதாவது நோய் ஸ்தானத்தை அப்படிங்கிறது உருவாக்கிட்டு இருந்தது. ஸோ அந்த நோய் அப்படிங்கிறது முழுமையாக தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும், அதாவது நல்ல ஹெல்த்தியாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. அடுத்ததாக குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம். ஸோ இது வரைக்கும் படித்து முடிச்சாச்சுங்க. ஸோ இதுக்கு மேலே ஜாபுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இந்த காலகட்டங்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் உகந்த காலமாக இருக்க போது எல்லா விதமான நற்பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஏன்னா அந்த sevvai மற்றும் guru ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வகையான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.